நித்திய வாழ்வை சுதந்திரிக்கிறதுக்கு உண்மையில் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, விசுவாசம் வேணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே நமக்கு விசுவாசம் வேணும். ஏன்னா என்னை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவன் உண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அவரை விசுவாசிக்கின்ற அந்த ஒற்றை செயலை பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போகும். அதுக்கு பிறகு நம்ம பரிசுத்தமாக வாழ்கிறது, நீதியாக வாழ்கிறது, ஒழுங்காக வாழ்கிறது, உண்மையாக வாழ்கிறது, இது போல நிறைய காரியங்களை நம்ம சொல்லுகிற பொழுது சில கேள்விகளும் எழும். இது மாதிரி செஞ்சாதான் பரலோகத்துக்கு போக முடியுமா? பரிசுத்தமாக வாழணும், சாட்சியாக வாழணும், நல்லதை செய்யணும். அப்போ அடுத்த கேள்வி எழுகிறது, இது போல் செய்தால் பரலோகத்துக்கு போக முடியுமா? இவைகள் எல்லாவற்றையும் நாம் செய்தாலும் நாம் போகிறது எதனால தான்? இந்த கிரியைகளினால் அல்ல. நான் ஒழுங்காக இருந்தேன், உண்மையாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன், சரியாக இருந்தேன், இந்த அடிப்படையில் அல்ல பரலோகத்துக்கு போகிறது. அதை தான் வேதம் சொல்லுகிறது. வேதம் என்ன சொல்கிறது? என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்போ ஆண்டவரை விசுவாசிக்கிறோடைய விளைவு நம்ம நித்தியத்துக்கு போவோம். அப்போ நித்தியத்துக்கு போக என்ன தேவை? விசுவாசம் வேணும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு இந்த சத்தியம் ஒரு தவறான புரிந்து கொள்ளுதலை உருவாக்கி விடுகிறது. அது எந்த விதமாக சிந்திக்க வைத்து விடுகிறேன்னு சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் மட்டும் போதும், அதுவே நம்மை பரலோகத்துக்கு கொண்டு சேர்க்கும். அதற்கு இடையில் இந்த உலகத்தில் வாழ்கிற காலத்தில் நாம் நல்ல கிரியைகளை செய்யணும், நல்ல பண்போடு வாழணும், பாவத்தை ஜெயிக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கிடையாது. இதில் நம்ம குறையலாம் கூடலாம், அது ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா பரலோகத்துக்கு போகிறதுக்கு தகுதி என்ன? விசுவாசம் மட்டும்தான். உண்மையில் அதுதான் தகுதி. எந்த மனிதனும் கிரியைகளினால் என்ன பண்ண முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது. விசுவாசம் இல்லை, இயேசுநாதர் மேலே வைக்கிற விசுவாசம். ஆனால் அடுத்த ஒரு கேள்வி எழுகிறது. இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, நான் நித்தியத்துக்கு போவேன், பரலோகத்துக்கு போவேன். எப்படி சொல்கிறீங்க? நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன், ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் அப்படி சொல்கிறவல்ல. அப்போ இன்னொருத்தர் கேட்குற, அந்த விசுவாசம் மட்டும் போதுமா? அவர் சொல்கிற போதும். ஏன்னா ஆண்டவரை விசுவாசிக்கிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. அதே நேரத்தில் இன்னொரு காரியத்தை பார்க்கணும். சரி, விசுவாசத்தில் நம்ம நித்தியம் போயிடும், அதான் உண்மை. ஆனால் உங்களிடத்தில் விசுவாசம் இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம்? நீங்கள் இப்பொழுது விசுவாசம் மட்டும் போதும் என்று சொல்லுகிற பொழுது உங்களிடத்தில் விசுவாசம் இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம்? நீங்கள் நித்திய வாழ்வுக்கு போவோங்கிறத எதை பேஸ் பண்ணி வாழ்றீங்க? சிலர் நினைக்கலாம், நான் தான் ஆண்டவர் எனக்கு நித்திய ஜீவனை தருகிறார் நம்புகிறேன், அவருக்குள்ள நித்திய ஜீவன் இருக்க நம்புகிறேன், அதனால எனக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். ஆனால் விசுவாசம் என்றால் ஏதோ நான் ஒரு காலகட்டத்தில் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை நம்பிட்டேன், அவர் தான் நித்திய வாழ்வு தருகிறவர் நம்பிட்டேன், அதனால் நிச்சயமாக நான் அங்கே போய் சேருவேன், அப்படி அல்ல. விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது யோவான் 1:12 என்ன சொல்லுகிறால், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் பெற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் யாராக மாறுகிறார்கள்? தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள்.
அப்போ நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது ஒருவர் தன்னை யாராக அறிந்திருக்க வேண்டும்? தான் தேவனுடைய பிள்ளை என்பதை அறிந்திருக்க வேண்டும். விசுவாசிக்கிறவர்கள் என்ன நடக்கிறது? இப்போ யோவான் சொல்லுகிற பொழுது இந்த நித்திய வாழ்வை குறித்து நம்ம சிந்திக்கும் பொழுது எப்படி அவர் சொல்லுகிறார் பாருங்கள். 1 யோவான் 5ஆம் அத்தியாயத்தினுடைய 11, 12 வசனங்களில் பார்க்கும் பொழுது, அதாவது இயேசு கிறிஸ்துவோட நித்திய ஜீவன் இருக்கிறது. தேவன் நமக்கு, நல்லா கவனிங்கள், நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் எங்கே இருக்கு? அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சி. அப்போ நித்திய ஜீவனுக்கு நம்ம அடைவோம்னு சொன்னால் அந்த நித்திய ஜீவன் இப்பொழுது எங்கே இருக்குது? கிறிஸ்துவிடத்தில் இருக்கு. இப்போ நான் கிறிஸ்துவ விசுவாசிக்கிறது என்ன அர்த்தம்? 12ஆம் வசனம் சொல்லு, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாத ஜீவன் இல்லாதவன். அப்போ when I say I believe Jesus, what does it mean? I am with Jesus. நான் இயேசுவோடு இருக்கிறேன். அப்போ பரலோகத்துக்கு போகிற நம்பிக்கை குறித்து பேசுகிற பொழுது, விசுவாசம் இருக்குன்னு சொல்லுகிற பொழுது, அந்த விசுவாசத்துக்கு பின்னால் என்ன இருக்கணும்? நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், நான் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறேன். இப்போ இயேசு கிறிஸ்துவோடு இருந்தால் என்ன நடக்கும்? இயேசு கிறிஸ்துவோடு இருந்தால் என்ன நடக்கும்? ரோமர் 6:11 சொல்லுகிறது, நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் தான் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தால் கிருபை கீழ்ப்பட்டிருக்கணும்னு அர்த்தம். பாவத்தை என்ன செய்கிறோம்? மேற்கொள்கிறோம். அப்போது நான் இன்றைக்கு விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறேன் என்பதை எந்த அடிப்படையில் புரிந்து கொள்கிறேன்? Now I am able to overcome the sin by the grace of Jesus. அப்போ இதைத்தான் சொல்லணும், நான் பாவத்தை மேற்கொண்டு வாழ்கிறேன், அதனால் I believe that I will go to the eternity, eternal kingdom. என்ன அர்த்தம்? நான் கிரியை செய்யணும்னு சொல்லலை, இயேசு என்னோட இருக்கிறாரு, அவர் இருக்கிறதுனால என்னால் என்ன பண்ண முடியுது? பாவத்தை மேற்கொள்ள முடிகிறது. நான் பாவத்தை மேற்கொள்ளுகிறதுனால இயேசு என்னோடு இருக்கிறான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். குமாரன் இல்லைன்னா விசுவாசம் இல்லை. இப்போ இந்த குமாரன் தான் என்ன நடக்கும் அப்படின்னு பவுல் இன்னொரு இடத்துல சொல்லுகிறாருன்னா, 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கும் பொழுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவெல்லாம் ஒளிஞ்சு போச்சு, எல்லாம் புதிதாயின. அப்போ ஒருவர் நான் நித்திய ஜீவனை அடைவேன் என்று சொல்லுகிற பொழுது அதுக்கு என்ன ஆதாரம்? நான் விசுவாசிக்கிறேன், ரைட், அதுதான் வேணும். ஆனால் விசுவாசம் உள்ள இடத்துல என்ன இருக்கும்? அவர்கள் கிறிஸ்துவோடு இருப்பார்கள். கிறிஸ்துவோடு இருந்தால் என்ன நடக்கும்? அவர்கள் பாவத்தை மேற்கொள்வார்கள். கிறிஸ்துவோடு தான் என்ன நடக்கும்? அவர்கள் பழையவர்களை விட்டொழிந்து இப்பொழுது என்ன சொல்ல புதிய சிருஷ்டியாக இருக்கிறார்கள், எல்லாம் புதிதாயின. அப்போது கிறிஸ்துவோடு இருக்கிறவன் அந்த கிறிஸ்துவோடு இருக்கிறதுனால கிறிஸ்து சும்மா இருக்கிறதில்ல, அவனை யாராக மாற்றுகிறார்? அவரை பரிசுத்தமாக்குகிறார். அதைத்தான் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் அவனை பரிசுத்தமாக்குகிறார். சரி, பரிசுத்தமாக்கிட்டார், பரிசுத்தம்னு அறிவிச்சிட்டார், அது மட்டும் போதுமா? இல்லை. 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் என்ன வாசிக்கிறோம்? இப்போ 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது 1 கொரிந்தியர் 6:11 நம்ம பரிசுத்தவான்கள் ஆக்க அறிவிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அது நிறைவேறுகிறது, அது நம்ம ஆக்டிவாக இருக்கிறோம், அந்த பரிசுத்தமாக்கப்பட்டது நிறைவேறுகிறது. அதைத்தான் நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணமாக்க கடவோம். We have to make it perfect.
அப்போ கவனிக்க வேண்டியனா, விசுவாசிக்கிறேன்னு சொல்லுகிற பொழுது என்ன சொல்லுகிறேன்? இயேசு கிறிஸ்துவோடு நான் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவோடு நான் இருக்கிறேன்னு சொல்லுகிறேன். என்ன சொல்லுகிறேன்? நான் பாவத்தை மேற்கொள்ளுகிறேன். அப்போ பாவத்தை மேற்கொள்ளுகிற விளைவு என்ன நடைபெறுகிறது? என்னுடைய வாழ்வு பரிசுத்தமான வாழ்க்கையாக இருக்கிறது. இப்போ யோவான் இன்னொரு இடத்துல சொல்றாரு, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்வதில்லை. அப்போ நான் நித்தியத்துக்கு போவேன் நித்தியத்துக்கு போவேன்னு சொல்றவேல என்ன சொல்றது? நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்றது இல்லை. விசுவாசிக்கிறதுக்கு பின்னால அது விசுவாசம் செயல்படுகிறதா? குமாரனை உடையவர்களாக இருக்கிறீங்களா? அந்த குமாரனால பரிசுத்தம் உடையவர்களாக இருக்கிறீங்களா? பாவத்தை ஜெயிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? அந்த குமாரன் உங்களிடத்துல இருந்தால் அதனுடைய விளைவுகள் தான் ஆவிக்குரிய நற்குணங்கள், நற்கிரியைகள். இதைத்தான் பிலிப்பியர் 1:5 வாசிக்கும் பொழுது, உங்களிடத்திலே நற்கிரியை ஆரம்பித்தவர். அப்போ அவர் நமக்குள்ள நற்கிரியை ஆரம்பித்தால் அது நம் வழியாக வெளிப்படும். இதைத்தான் நாம் என்ன செய்யணும்? அடையாளங்களை சொல்கிறோம். நற்கிரிகளை நீ செஞ்சு பரலோகத்துக்கு போகிறதில்ல, நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் நற்கிரிகளை செய்ய என்றவனாக இருக்கிறாய். நான் ஏதோ என்னை பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்கிறனால பரலோகத்துக்கு போகிறதில்ல, ஆனால் நான் விசுவாசித்ததினால் இயேசு என்னோடு இருக்கிறார். அந்த இயேசு என்னை பரிசுத்தமாக்குறார். அப்போ உலகத்துக்கு நான் எதை அடையாளமாக காட்ட வேண்டும்? நான் விசுவாசிக்கிறேன் பரலோகத்துக்கு போயிடுவேன், நான் விசுவாசிக்கிறேன் பரலோகத்துக்கு போயிடுவேன். நான் விசுவாசித்த பிறகு பாவம் செஞ்சாலும் சரி, தப்பு செஞ்சாலும் சரி, தவறு செய்தாலும் சரி, எனக்கு நித்தியம் உண்டு அப்படி சொல்லுவதா? உலகத்தில் வாழுகிற பொழுது என்னுடைய விசுவாசத்தை நான் அறிக்கையிட வேண்டும் என்றால், நான் ஆண்டவரோடு இருக்கிறேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறதுனால பாவத்தை மேற்கொள்கிறேன். நான் பாவத்தை மேற்கொண்டு ஆண்டவருக்கேற்று நல்ல சுபாவங்களும் வாழுகிறேன். அப்போது விசுவாசத்தை பற்றி பேசுகிறவங்க, நான் என்ன பண்ணாலும் பரலோகத்துக்கு போயிடுவேன், என்ன தப்பு பண்ணாலும் பரலோகத்துக்கு போயிடுவேன், ஏன்னா வந்து பரலோகத்துக்கு போகிறதுக்கு தகுதி என்ன? விசுவாசம். அதே இல்லை, நான் விசுவாசிக்கிறபடினால இந்த உலகத்தில் பாவத்தை மேற்கொண்டு வாழ்கிறேன், பாவத்திற்கு அடிமையாகாமல் வாழுகிறேன், நான் நற்குணங்களை உடையவளாக வாழுகிறேன். என்னை ஆண்டவர் ஆவியின் மூலமாக கிரியை செய்ய வைத்திருக்கிறார். நன்றாக கவனிக்க வேண்டும். நித்தியத்தில் போகிறதுக்காக நானே கிரியை செய்யலை, நித்தியத்தில் போகிறதுக்காக இயேசுவை நான் விசுவாசித்தனால் அவர் எனக்குள்ள வந்து என்ன பண்ணுறார், என்ன செயல்படுத்துகிறார். அப்புறம் நான் பரிசுத்தவானாக மாறுகிறேன், சாட்சியாக மாறுகிறேன், ஜனங்களுக்கு முன்பாக என்னை ஒரு முன்மாதிரியாக வைக்கிறேன். இதுதான் நமக்கு தேவை. வெறுமனே இன்றைக்கி அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த விசுவாசம் மட்டும் போதும். இன்றைக்கி அநேகர் தவறுகளை செய்து கொண்டே, பாவங்களை செய்து கொண்டே, உலகத்தில் எல்லாரும் போல வாழ்ந்து கொண்டே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேன். என்ன, வேற ஒன்றும் இல்லை, பரலோகத்துக்கு போகிறது எந்த கிரியும் தேவை கிடையாது, எந்த விதமான பரிசுத்தமான அந்த காலம் தேவை கிடையாது, விசுவாசித்தா மட்டும் போதும். அப்போது இது ஒரு சோம்பேறிகளினுடைய ஒரு நியாயப்படுத்தலாகவும் இருக்கிறது. எனக்கு விசுவாசம் மட்டும்தானே வேணும், வேறு எதுவுமே முக்கியம் இல்லை, ஆண்டவர் வந்து என் கிரியை பார்க்கறதில்ல, அதை பார்க்குறது இதை பார்க்கறதில்ல. இல்லைங்க, விசுவாசம் இருந்தால் குமாரனை உடையவர்களாக இருப்பீர்கள், குமாரனை உடையவர்களாக இருந்தால் பரிசுத்தமுடையவர்களாக இருப்பீர்கள், பரிசுத்தமுடையவர்களாக இருந்தால் நீங்கள் இதை குறித்து உலகத்துக்கு சாட்சி பகர வேண்டும். அப்போ அதைத்தான் சொல்லுவோம், நித்தியத்துக்கு போகிறதையே நான் நீ பரிசுத்தமாக இருக்கிறேன். ஏன் இந்த பரிசுத்த காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறேன். அந்த இயேசு கிறிஸ்து இருப்ப காரணம் என்ன? அவரை நான் விசுவாசிக்கிறேன். இவ்விதமாக தான் போக வேண்டும். எனவே விசுவாசம் என்ற ஒன்றை தவிர எனக்கு வேற எதையும் செய்ய முடியாது. எனக்கு பரிசுத்தம் வாழ முடியாது, உண்மையாக வாழ முடியாது, நேர்மையாக வாழ முடியாது, நீதியாக வாழ முடியாது, பாவசையாக வாழ முடியாது. விசுவாசிக்க மட்டும்தான் முடியும். அதன் மூலமாக தான் நான் நித்திய வாழ்வு போக முடியும் என்றால் அது உண்மை அல்ல. நித்திய வாழ்வு போவதற்கு தேவையான விசுவாசத்தின் பின்னாலே இருக்க வேண்டிய ஆவிக்குரிய அனுபவங்கள் தான் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. நான் கர்த்தரோடு இருப்பதை. கர்த்தர் இருந்தால் தான் நித்திய ஜீவன். கர்த்தர் இருந்தால் நித்திய ஜீவனுக்கு போவோம். அந்த கர்த்தர் இப்பொழுது நம்மோடு இருந்தால் அதனுடைய அடையாளங்களாக பாவம் மேற்கொள்ளப்படுதலும் பரிசுத்தமான வாழ்க்கை முறைகளும் இருக்கும். அதைத்தான் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும்.